ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? ஒரு கடைக்கு வந்திருக்கேங்க. இந்த கடையில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்கங்க. சரி, இங்கே வந்து நம்ம ஊருக்கு பார்சல் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா எடுத்திருந்தேன். ஊருக்கு பார்சல் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன இருக்குது, அதாவது இப்போயே நம்ம அந்த ஊருக்கு பார்சல் போடுறோம்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு பார்சல் போட போகிறோம் அப்படின்னா நம்ம இப்போயே என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு வச்சிங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி சேமித்து வச்சிடணும். குருவி சேமிக்கிற மாதிரி சேமித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஊருக்கு பார்சல் போட்டு விடும்போது நம்மளுக்கு தேவையான அளவு ஜாமான் சேர்ந்துடும். ஓகேவா? தேவையான அளவு ஜாமான் சேர்ந்துருக்கும். ஒரு முப்பது கிலோ மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா, நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ சவுதிலேருந்து நீங்கள் பார்சல் போட்டு விட்றோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பார்த்தீங்க அப்படின்னா இருபது கிலோவுக்கு மேலே இருக்கணுங்க. இருபது கிலோவுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் பார்சல் போட முடியும் நீங்கள். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இருபது கிலோ சேமிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கையில் காசு இருக்கும் பொழுது அப்படியே என்ன செய்யணும், ஒரு ஒரு பொருளாக வாங்கி போட்டுடணும். அதனால் இங்கே வந்தேன்னா இந்த சைடு வந்த இந்த சைடு வந்தப்போ திடீர்னு தோணுச்சு, சரி அப்படியே இங்கே ஏதாவது ஆஃபர் போட்டிருக்காங்களா வாங்குவோம் அப்படின்னு பார்த்தேன். பேபி செப்பல்ஸ்லாம் பார்த்தீங்களா? பேபி செப்பல்ஸ் அழகாக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல பேபி செப்பல்ஸ் குழந்தைங்களுக்கு. என்னென்னா இந்த டீ செக்கு பாருங்கள், பத்து ரூபா போட்டிருக்காங்களா. இதெல்லாம் நம்ம ஊரில் தான் அதுக்கு முன்னாடி இருந்தது தான். இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. இதில் டீ வந்து ஊற்றி குடிச்சுன்னா நம்ம ஊரில் செம்மையாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஊரில் அந்த அந்த காலத்தில் இருந்திருக்கும். இப்போ நீங்கள் இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. இந்த காலத்தில் இது வந்து எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. டீ ஊற்றணும் அப்படின்னா செம்மையாக இருக்கும். பதினஞ்சு ரூபா தான் போட்டிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஊருக்கு நம்ம ஊருக்கு தாராளமாக வாங்கி அனுப்பலாம். என்ன காரணம்னா நம்ம ஊரில் இந்த மாதிரி கிடையாது. நம்ம ஊரில் இது மாதிரிலாம் நம்ம கொண்டு போய் நம்ம ஊரில் டீ போட்டு வர்றவங்களுக்கு அப்படியே இதில் நம்ம அழகாக ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா என்னடா டீ கடை வச்சிருக்கியா அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம ஊரில் வந்து மேக்ஸிமம் இருக்குது, சில இடங்களில் கிடைக்கும். ஆனால் இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வீட்டில் நம்ம டீ போட்டு வர்றவங்களுக்கு இதில் டீ ஊற்றி இதில் வந்து நீங்கள் வடிகட்டியெல்லாம் வேண்டியதில்லை. டீ தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வடிகட்டிடலாம். பால் ஊற்றிட்டிங்கன்னா வெறும் டீ மட்டும்தான் வரும், டீ தூள் வராது. இதில் டீ தூள் உள்ளேயே வந்து செட் ஆகிடும். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ளது, நம்ம ஊரில் உள்ளது தான் இதெல்லாம். காரு, இந்த கார்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஆஃபரில் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் நம்ம அந்த கேண்டில் ஏற்றி வைப்பாங்க அந்த இடத்துல, சூப்பராக இருக்கும். கேண்டில் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது இதுவும் அது மாதிரி தான் கேண்டில் ஏற்றி வைக்கிறது தான். ரெண்டு சிட்டுக்குருவி மாதிரி வச்சு வச்சுருக்காங்க பாருங்கள், கேண்டில் ஏற்றி வைக்கிறது. இது வந்து கேண்டில் ஏற்றி வைக்கிறது தான். இதுவுமே சூப்பராக இருக்குல்ல. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்பெஷலுங்க. இது என்ன தெரியுமா? இது வந்துட்டு இந்த கீழே இருக்கு பாருங்கள், இந்த பட்டன் இருக்குங்கண்ணே. இந்த பட்டனை போட்டு விட்டீங்க அப்படின்னா அப்படியே நெருப்பு எரியிற மாதிரியே இருக்கும். அப்படியே நெருப்பு இப்படி எரிஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி நெருப்பு எரியிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு வீடியோ போடுறதுக்கு இது ஒன்று தேவை தான். இதுலேயே நல்லா பெருசு ஒன்று இருக்கும், அது வாங்குவோம். இந்த இருக்குது பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. அப்படியே நெருப்பு எரியிற மாதிரியே இருக்கும். நம்ம வீடியோ போடும்போது என்ன செய்யணும் அப்படின்னா இதில் பட்டனை போட்டு விட்டுட்டு நம்ம பின்னாடி உட்காந்துட்டு நம்ம சைடில் அப்படி உட்காந்துருக்கோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம எதாவது இப்போ லைவ் போடுறோம் அப்படின்னா இந்த மாதிரி இதில் வந்து பேட்டரி போட்டு விட்டிங்கன்னா நெருப்பு எரியிற மாதிரியே இருக்கும். அப்படியே அங்கே உட்காந்து லைவ் போட்டோம் அப்படின்னா செம்மையாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அழகாக இருக்கும். வகைகள் இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் நம்ம எல்லாம் டீ தான், எல்லாம் டீ போடுறது தான் இதெல்லாம். இது வந்து தண்ணி ஊற்றுற மாதிரி தண்ணி செக்குது.
இதுலேயே நிறையா மாடல்ஸ் இருக்குது பாருங்கள். தண்ணி செக்கு செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே, செம்ம அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. ஆனால் இதோட விலையை பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. பார்த்தீங்களா, நாற்பத்தஞ்சு ரூபா. நம்ம ஊர் காசுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி நூறுரூபா வருது இந்த தோசைக்கல்லோட விலை. பார்த்தீங்களா இல்லையா? இந்த தவா பாருங்கள், நாற்பத்தி ஒம்பது ரூபா. இங்கே எல்லாமே பாத்திரம் வந்து இங்கே உள்ள காசுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். நம்ம ஊர் காசுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பொருளுமே வாங்க முடியாது. இந்த பிளேட் வந்து ஒரு ரூபா போட்டிருக்காங்க ஆஃபரில். இந்த கூட்டு பொரியல் மாரி வச்சு சாப்பிட்றது. இது வந்து ரெண்டு தவா உள்ளது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு வந்து முப்பத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. நிறைய பாத்திரங்கள். இது வந்து ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு ஆஃபர் போட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, ஒரு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. இது வந்து ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. நல்லா இருக்குல்ல பிளேட், நல்லா தான் இருக்குது. இது ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. ஓ, இது பீங்கான். இது வந்து பீங்கான் ரெண்டு ரூபா. இதுவும் பீங்கான் தான், ரெண்டு ரூபா போட்டிருக்காங்க. ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. பரவாயில்ல. ஆஃபர் வந்து நிறைய இப்போ வந்து இந்த பாத்திரங்கள் நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. இது வந்து ரெண்டு ரூபா தான் போட்டிருக்காங்க. பரவாயில்ல, இதெல்லாம் வாங்கலாம். இது வந்து சும்மா நம்ம வந்து பழைய சோறு சாப்பிட்றதுக்கோ இல்லைன்னா குழம்பு ஊற்றி கொடுக்கலாம். ஒரு நாலு பேர் வந்தாங்க அப்படின்னா குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு வைக்கலாம். ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. சூப்பர். இதெல்லாம் உடஞ்சி போகாது. வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா உடஞ்சி போகாது. என்ன சொல்கிறீங்க? வேறு ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறையா பரவாயில்ல. பாத்திரங்கள்லாம் நிறையா ஆஃபர் போட்டிருக்காங்க. மேலே வந்து இந்த கேரட் சீவுறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபா பதினாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. ஓகே, நல்ல ஆஃபர் தான். இந்த கத்தியெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி கத்தியெல்லாம் வந்து சும்மா அந்த கறி வெட்டுறதுக்கு அப்படி தான் இருக்கும். அந்த கத்தியெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆட்டுக்கறியெல்லாம் வெட்டுறதுக்கு, கோழிக்கறியெல்லாம் வெட்டுறது. இங்கெல்லாம் இந்த மாதிரி கத்தி தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் இந்த மாதிரி யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம ஊரில் இந்த மாதிரி பார்க்குறது வந்து நம்ம கறி கடையில் தான் பார்ப்போம். நம்ம வீடுகளில் வச்சுக்க மாட்டோம். ஆனால் இங்கே வந்து வீடுகள்லேயே இந்த மாதிரி கத்தி தான் வச்சுருப்பாங்க. புரியுதா இல்லையா? வீடுகள்லேயே இப்படி தான் இருக்கும். இருபத்தஞ்சி ரூபா உள்ளது பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. ஓ, நல்ல ஆஃபர் தான், சூப்பர் ஆஃபர் தான். அப்புறம் பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் வந்து நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். இது நல்லா இருக்குல்ல, அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. நல்லா இருக்குல்ல இது, சூப்பராக. தண்ணி ஊற்றி வச்சு ட்ரெஸ்ஸு துணிமணி அலசுறதுக்கு சூப்பராக இருக்கும். பரவாயில்ல, எல்லாமே ஆஃபர் இப்போ ஓரளவு. இந்த தண்ணி செக்கு போட்டிருக்காங்க பாருங்கள், அஞ்சு ரூபா இந்த தண்ணி செக்கு. இது எங்கே வச்சு உங்களுக்கு பிரித்து காமிக்கிறதுன்னு தெரியலையே. நம்ம இதை பிரித்து காமிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் அதை அங்கனே வச்சிருவோம். என்ன பத்து ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. அப்புறம் அந்த டீ செக்கு அதுவும் பத்து ரூபா தான். மேலே வந்து இந்த கூலர் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெயில் காலத்தில் தண்ணி கொண்டு போகலாம், ஐஸ் தண்ணி. அந்த கூலர் வந்து கம்மியாக தான் போட்டிருக்காங்க பாருங்கள், விலை ஐம்பத்தி ஒம்பது ரூபா. பரவாயில்ல, இது வாங்கலாம். கிளாஸ் பார்த்தீங்களா, டீ கிளாஸ், நம்ம ஒரு டீ கிளாஸ் மாரி. இது வந்து ஒரு டசன், அதாவது ஒம்பது பீஸ். ஓகேவா, ஒம்பது பீஸா ஆறு பீஸுன்னு நினைக்கிறேன். ஆறு பீஸு, சாரி ஆறு பீஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆறுரூவா போட்டிருக்காங்க. அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. ஓகேவா, ஆறு பீஸு. ஓகே, ஆறுரூபா உள்ளது வந்து அஞ்சு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு போட்டிருக்காங்க. அப்புறம் டீ கப்பு, டீ கப்பு பாருங்கள், ரெண்டு ரூபா முப்பத்தஞ்சு காசு. சாரி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம அந்த காய்கறிலாம், இது காய்கறிங்கிற அந்த ஜாமான்லாம் ஏதாவது கொட்டி வச்சுக்கலாம். ஜீரகம், சோம்பு, இது மாதிரி. ஒம்பது ரூபா போட்டிருக்குறாங்க. சூப்பராக தான் இருக்குது. ஓகே, டீ கிளாஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல டீ கிளாஸ், அருமையாக இருக்குல்ல, அருமையாக இருக்குல்ல இந்த டீ கிளாஸ். ஆமாம், ஊருக்கு கொண்டு போகிற பேக்கு எண்பது ரூபா போட்டிருக்காங்க. இது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும் ஊருக்கு கொண்டு போகிறதுக்கு. என்ன அப்படியே ராயெல்லாம் நீட்டாக இழுத்துட்டு போகலாம். அது பாட்டில் வந்துக்கிட்டு இருக்கோம், கூடவே கூடவே வந்துக்கிட்டு இருக்கோம். ஆமாம், இதுலேயே வந்து இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த ஜிபிஎஸ் உள்ள மாதிரி இருக்குது. நம்ம ஃபோன்லேயே ஜிபிஎஸ் செட் பண்ணிக்கலாம். இதான் அந்த சேர்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள் ஆஃபரில். வா, நல்ல ஆஃபர் போட்டிருக்காங்கப்பா. இந்த பிளேட்லாம் பார்த்தீங்களா, சூப்பர் சூப்பராக இருக்குல்ல. இந்த டீ காஃபிலாம் வச்சு கொடுக்குற மாதிரி பிளேட்டு சூப்பராக இருக்குல்ல. எல்லாம் பெஸ்ட் ஆஃபர் தான். இது பாருங்களேன், குட்டி குட்டி ஹேங்கரு சின்னதாக சூப்பராக இருக்குல்ல. அந்த குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் மாட்டி அதில் தொங்க விட்டா சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்காண்டி வச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இது பெரிய ஹேங்கரு. இதுலேயே ஒரு ஹேங்கர் கண்ணாடி மாதிரி இருக்குங்க. இந்த இருக்கு பாருங்களேன், கண்ணாடி மாதிரி இருக்குது பாருங்கள் இந்த ஹேங்கரு. எவ்வளோ அழகாக இருக்குது. ட்ரெஸ் எல்லாம் மாட்டிவிட்டா அப்படி தான் இருக்கும். அதில் போடுறதுக்கே அவ்வளோ ட்ரெஸ் போட்டுக்கிட்டே தெரியலான்னு தோணும். அப்புறம் ஃபில்லோ அந்த தலகாணிலாம் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா போட்டிருக்காங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மெடிக்கலில் கொடுப்பாங்கள்ல, மெடிக்கல் தலகாணி மாதிரி இது. இது வந்து இந்த ரொம்ப வயசானவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்கிற தலகாணி. ஆனால் இது விலை கொஞ்சம் அதிகம், இருபது ரூபா போட்டிருக்காங்க பாருங்கள். நம்ம ஊர் காசுக்கு நானூற்றம்பது ரூபா கிட்ட வரும். புரியுதா இல்லையா? சூப்பராக இருக்குது. நிறையா ஆஃபர் தான் போட்டிருக்காங்க. அருமை. ஏன்னா நம்ம வந்து எல்லா பொருளும் இருக்குது, பட் இருந்தாலும் பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா ஒரே ஒரு அரிசி ஆஃபர். இந்த அரிசி செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அல்வலிமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்கும் அரிசி சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்குன்னா நம்ம பிரியாணிலாம் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த அரிசி வந்து அறுபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு போட்டிருக்காங்களா? அறுபத்தி நாலு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு அப்படின்னா நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஆ மேக்ஸிமம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருது பத்து கிலோ. ஓகேவா, ஆயிரத்தி ஐநூறுரூவா பத்து கிலோ. ஆனால் வந்து இந்த அரிசி செம்மையாக இருக்கும். இதோட மேக்ஸிமம் ரேட் என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா. நம்ம வந்து இதை இன்றைக்கி ஆஃபரில் அறுபத்தி நாலு ரூபாய்க்கு வாங்குகிறோம். ஓகேவா, best offer and best offer first offer. Okay, best offer. ஒரு ஒரு பை எடுத்தாச்சு. ஓகே.